AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவத்தை பார்ப்போம். கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி. இதன் அதிபதி சந்திரன் ஆவார். இதன் 4 பாதங்களும் ரிஷப ராசியில் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தின் தமிழ் அர்த்தம் சிவப்பானது மற்றும் இதன் தமிழ் பெயர் சகடு. சகடு என்றால் வண்டி என்று அர்த்தம் ஆகும். இது மனுஷக்கண நட்சத்திரம் ஆகும். இதன் தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் பிரம்மா ஆவார்கள். இதன் அதிதேவதை பிரஜாபதி ஆவார். ரோகிணி நட்சத்திரத்தின் மிருகம் ஆண் நாகம். இதன் மரம் பாலுள்ள நாவல் மரம் ஆகும். இத்தகைய காரகத்துவங்களை உடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம் வாருங்கள். ரோகிணி நட்சத்திரம் தாய்க்கும் தாய்மாமனுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தும் என்ற பொதுவான கருத்து நிலவுகிறது. அது தவறான கருத்து ஆகும். சகல கலைகளுக்கும் உரிய சந்திரனின் நட்சத்திரமான ரோகிணி ஆடம்பர கிரகமான சுக்கிரனின் ராசியான ரிஷப ராசியின் ஆளுகையின் கீழ் வருகிறது. சந்திரனின் சாரம் பெற்றுள்ள இந்த நட்சத்திரம் பால்வழியில் அதிகம் ஒளிரும் தன்மையுடையது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுதந்திரமானவர்கள், ஆனால் மற்றவர்களைச் சார்ந்து வாழ்பவர்கள். மிகவும் பாசமுள்ளவர்கள். இப்பெண்கள் மீது அதிக பிரியம் உள்ளவர்களாகவும் பொன் பொருள் மீது அதிக ஆசை உடையவர்களாகவும் இருப்பார்கள். மேலும் அதிநுட்ப மதியுடனும் தெளிந்த அறிவுடனும் எந்தவொரு செயலையும் செய்வார்கள். பகைவர்களை கூட நண்பர்களாக்கிக் கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. இனிமையான பேச்சாற்றலும் பின்னால் நடப்பதை முன்கூட்டியே அறியும் திறனும் உண்டு. இவர்களின் பேச்சில் ஒளிவு மறைவு என்பது இருக்காது. எப்பொழுதும் நேர்மையாக வாழ விரும்புவதால் தவறுகள் செய்ய தயங்குவார்கள். விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை உடையவர்கள். எப்பொழுதும் கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டே இருப்பார்கள். சுகபோக வாழ்க்கையை விரும்பும் இவர்களுக்கு சோம்பேறித்தனமும் உடன் பிறந்ததாகும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். எனவே சந்திரன் ரோகிணி மீது கொண்ட ஆசை காரணமாக துன்பம் அடைந்தது போல இவர்களும் சில சமயம் தங்கள் ஆசைகள் காரணமாக துன்பம் அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தனது அழகாலும் திறமையாலும் மற்றவர்களை எளிதில் கவர்ந்து விடுவார்கள். மென்மையான குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். எதிலும் சுயமாக சிந்தித்து முடிவெடுப்பார்கள். பாசமுள்ளவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் விளங்குவார்கள். மற்றவர்களை விமர்சிக்க இவர்களுக்கு பிடிக்கும். அதற்காக மற்றவர்களின் தவறுகளைக் கண்டு அறிய தங்கள் நேரத்தை செலவு செய்வார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருப்பார்கள். சிறந்த கற்பனை வளமும் படைப்பாற்றல் திறனும் இருக்கும். சந்திரனின் ஆதிக்கம் என்பதால் சில சமயங்களில் மன சஞ்சலங்களால் அமைதியை இழந்து தவிப்பார்கள். கடினமாக உழைக்கும் திறன் கொண்டவர்கள். எந்த தவறுகளையும் பொறுத்துக் கொள்ளும் சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். பரோபகார மனம் கொண்டவர்கள். பாரம்பரியமான சிந்தனைகளைக் கொண்டிருந்தாலும் நவீனத்தையும் விரும்புவார்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் முழு அர்ப்பணிப்போடு செயல்படுவார்கள். இவர்களது வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களைக் கொண்டதாக இருக்கும். ஜனவரி வசீகரம் நிறைந்த நட்சத்திரம் என்பதால் திரைத்துறையில் பெரிய கலைஞர்களாக இருப்பார்கள். குடும்பம் மற்றும் சமுதாய நீதிகளுக்கு கட்டுப்பட்டுதான் நடப்பார்கள். ரோகிணியில் பிறந்தவர்கள் தனது கருத்தை தவிர வேறு யாருடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மேலும் பெரும்பாலும் மூளை சொல்வதை விட இதயம் சொல்வதைத்தான் கேட்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் கண்டிப்பாக மத நம்பிக்கை கொண்டவராக இருக்க மாட்டார்கள். இவர்கள் நவீனமும் பழமையும் சேர்ந்த கலவை இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனது தந்தையை கையாள்வதில் சிரமப்படுவார்கள். தந்தையுடன் எந்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது என்றாலும் தந்தையுடன் அதிக தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். தாயின் மீது அதிக பற்று கொண்டவராகவும் தாயிடமிருந்து பலன்களை பெறுபவராகவும் இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் நல்ல நடத்தை மற்றும் நல்ல ஆடை அணிந்தவர்கள்.
இவர்கள் உள்ளேயும் வெளியேயும் மிகவும் பலவீனமாக இருந்தாலும் தன்னை ஒரு செல்வாக்கு மிக்க நபர் என்று அனைவரையும் நம்ப வைப்பார்கள். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.